deivamagal மீண்டும் ஒரு உச்சகட்ட பரபரப்பில் போயிட்டுருக்கு. தெய்வமகள் சீரியலோட முக்கிய பிரச்சனையே இப்போ ஜெய்ஹிந்த் விலாஸ் ஒரிஜினல் பத்திரம் யார் கையில் கிடைக்க போகிறதுங்கிறது தான். இப்போ பத்திரம் யார்கிட்டங்கிறது காயத்ரிக்கும் தெரியும், பிரகாஷுக்கும் தெரியும். பென்னியையும் பென்னி சகலையும் பிடிக்க காயத்ரி லிங்கத்தோட வேகமாக வந்துட்டுருக்கா. பென்னி பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணுறான். பிரகாஷ் மலர்வழி தன் கூட இருக்கிற விஷயத்த சொல்லிட்டா பென்னி காயத்ரி பிளானை புரிஞ்சுக்குவான். ஆனால் அதுக்குள்ள காயத்ரியும் லிங்கமும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அவங்கள பார்த்ததும் பென்னியும் பென்னி சகலையும் தலை தெறிக்க ஓடுவாங்க. பைக்கில் எஸ்கேப் ஆவாங்களா இல்லை ஓடித்தான் தப்பிக்க போகிறாங்களா என்கிறது இப்போ உச்சகட்ட பரபரப்பே. பென்னி பிரகாஷ் கிட்ட தன்னை நிரூபிக்க இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு. காயத்ரிக்கு இது கடைசி வாய்ப்பு. ஒரிஜினல் பத்திரம் யார் கைக்கு போக போகுது? அடுத்து கந்தசாமி சொல்ல போகிற சாட்சி. ரெண்டு விஷயமும் காயத்ரிக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்க போகிறது என்கிறது தான் முக்கியமான கட்டமே. பென்னியும் இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பான். காயத்ரியும் தன்னோட முழு பலத்தையும் யூஸ் பண்ணுவா. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.